என்ன பார்க்க போகிறோம்னா, எனி டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க, உங்களுக்கு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் லிமிட்டட்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலை வாய்ப்புங்க. தமிழ்நாடு சுற்றுலாத்தலத்திலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டைப்பான காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Job location anywhere India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்த எல்லாருக்கும் ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த பண்ண போஸ்டிங், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து நம்ம பார்த்துக்கலாங்க. ஏஜிஎம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டூரிசம் போஸ்ட்டுக்கான vacancy, associate digital marketing, senior associate events and venue, events manager, associate, senior associate, architect, interns, civil engineering architect, site engineer, இந்த மாதிரிப்பட்ட 26 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. அதே போல் இந்த வேலை வாய்ப்புக்கான உங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா AGM marketing, associate, senior associate, event manager இவங்களுக்கெல்லாம் வந்து எனி டிகிரி முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அசோசியேட் ஐடி வந்து BE computer science, BE IT, MSc computer science முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சீனியர் அசோசியேட் ப்ராஜெக்ட் இன்ஃபர்மேஷனுக்கு வந்து மாஸ்டர் டிகிரி இன் டூரிசம் இல்லைனா ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆர்ச்சிடெக்ட்டுக்கு வந்து நீ பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் ஆர்ச்சிடெக்சர் முடிச்சிருக்கணும். இன்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் ஆர்ச்சிடெக்டும் பிஇ சிவிலுக்கு வந்து சிவில் முடிச்சிருக்கணும். சைட் இன்ஜினியருக்கு வந்து பிஇ சிவில் எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடி அந்த வேலை வாய்ப்புனா சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஜிஎம் மார்க்கெட்டிங் போஸ்ட்டுக்கு வந்து 70,000த்துலேருந்து தொடங்கி 1 லட்சம் ரூபாயும், அசோசியேட் போஸ்ட்டு வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போஸ்ட்டு வந்து 20,000த்துலேருந்து தொடங்கி 40,000 ரூபாயும், சீனியர் அசோசியேட் போஸ்ட்டுக்கு வந்து 25,000த்துலேருந்து தொடங்கி 40,000 ரூபாயும், ஈவெண்ட் மேனேஜருக்கு வந்து 50,000த்துலேருந்து தொடங்கி 75,000 ரூபாயும், அசோசியேட் ஐடி மானிட்டரிஸ் பார்த்தீங்கன்னா 20,000த்துலேருந்து தொடங்கி 40,000 ரூபாயும், சீனியர் அசோசியேட் பார்த்தீங்கன்னா 50,000த்துலேருந்து தொடங்கி 7,50,000 வரைக்கும், ஆர்கிடெக்சர் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாயும், இன்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாயும், சைட் இன்ஜினியர் வந்து 40,000 ரூபாயும் பர் மந்த் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏஜ் லிமிட் எதுவும் கிடையாதுங்க. நோ ஏஜ் லிமிட்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு 21 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருந்தால் போதுங்க. அதுக்கு மேலே இருக்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்களை செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. நீங்கள் டேரெக்டாக போய் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 5/10/2024 அக்டோபர்லேருந்து தொடங்கி இந்த வேலை வாய்ப்பு வந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு வந்து 20/10/2024 அக்டோபர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா official website link, official notification link, official apply பண்ணுற லிங்க் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.